எப்ப பாரு மொபைல், எங்க வந்தாலும் மொபைல், எங்க கூட்டிட்டு வந்தாலும் மொபைல் நோடுறது, இதே வேலையா தான் உனக்கு.
சரி சரி, ஓகே Okay okay. இப்போ நீங்க எங்க கிட்ட எல்லாம் கேள்வி கேட்டு எவ்வளோ டார்ச்சர் பண்றீங்க,
ஓ டார்ச்சரு. ம் ம்
எவ்வளோ கேள்வி கேட்குறீங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்க பதில் சொல்றீங்களா?
கேள்வி கேட்க போறியா? எங்க கேள்வி பார்க்கலாம், எனக்கு தெரியுதான்னு பாக்குறேன்.
நான் உங்ககிட்ட ஒரு ரிடில் கேட்க போகிறேன். அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்களா? I run without legs, I sing without a voice, I cut through mountains, but I am soft to touch. What am I? இதுக்கு உங்களுக்கு பதில் தெரியுமா?
எது? I run without legs, I sing without a voice, I cut through mountains, but I am very soft to touch. அப்படிதானே? என்ன எனக்கும் தெரியலையே, உங்களுக்கு தெரியுமா? ஆனா நல்ல கேள்வி, நல்ல ரிடில். சரி, எனக்கும் தெரியல உனக்கும் தெரியல. இந்த ரிடிலுக்கான பதில நம்ம ஃபாலோவர்ஸ் விட்டுறலாம். இப்போ இதோட பதில நீங்க சொல்லுங்க பார்க்கலாம் காமெண்ட்ல. பாய்.